ஹாய் ஈவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு ஆலயம் வந்து திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கும் திருப்பட்டூரில் இருக்கும் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். மிக பழமை வாய்ந்த ஒரு ஆலயம், ரொம்ப சுவாரஸ்யமான தல வரலாறு மற்றும் வந்து இங்கே உள்ள அதிசயங்களையும் அற்புதங்களையும் பிரம்மாவோட தலையெழுத்தவே மாற்றிய ஒரு சிறந்த திருத்தலம் தான் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தோட வரலாறையும் இங்கே அமைஞ்சிருக்கும் 12 சிவலிங்க திருமேனிகளையும் மற்றும் இங்கே ஜீவசமாதி ஆயிருக்கிற சித்தர்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அனைவருமே வாழ்நாளில் ஒரு முறையாவது போய் தரிசிக்க வேண்டிய சிறந்த ஒரு திருத்தலம். ஆலயத்தோட சிறப்புகளையும் பெருமைகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்திலிருந்து ஒரு 36 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. பஸ் ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோவிலுக்குன்னு நேரடியாக பஸ்ஸுகள் இருக்குது. இல்லைன்னா பெரம்பலூர் வழியாக போகிற பஸ்ஸு எல்லாமே சிறுகனூர் அப்படின்ற ஸ்டாப்பில் இறங்கினோம்னா அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் பிரம்மா கோவில் அமைந்துள்ளது. சிறுகனூர்லேருந்து ஷேர் ஆட்டோ அல்லது வாடகை கார்லாம் இருக்குது. அதை எடுத்துகிட்டு நம்ம கோயிலுக்கு போயிடலாம். அங்கே போன நேரத்தில் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் இருந்தது. அதனால நேரடியாக திருப்பட்டூர் கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து ஆலயத்தோட சிறப்புகளை வந்து இப்போ பார்க்கலாம். இந்த கோவிலில் வந்து நம்மளுடைய ஜாதக நோட்டை வச்சு பூஜை பண்ணால் நம்மளுடைய தலையெழுத்தவே மாற்றக்கூடிய வல்லமை படைத்த பிரம்மாவும் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயமும் அம்பாள் ஆலயமும் தனித்தனி அமைந்துள்ளது. அதுக்கு ஒரு தல வரலாறு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, படைக்கும் கடவுளான பிரம்மா வந்து சிவபெருமான் மாதிரியே தனக்கும் 5 தலைகள் இருக்கிறதா வந்து கருவம் கொள்றாரு. அப்போ சிவபெருமான் வந்து பிரம்மாவோட 5 தலைகளில் வந்து ஒரு தலையை வந்து கிள்ளி எறிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு படைக்கும் தொழிலும் இல்லாமல் போக அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. பிரம்மா வந்து தன்னுடைய சாவு விமர்சனத்துக்காண்டி வந்து பூலோகத்தில் சிவ யாத்திரை தொடர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் சிவனோட லிங்க திருமேனியை வச்சு பூஜை பண்ணிட்டு வராரு. இந்த திருப்பட்டூருக்கு வந்த உடனே இங்கே வந்து 12 சிவலிங்க திருமேனி இந்த ஆலயத்திலே வந்து ஒரு தீர்த்த கிணறும் அவரே தோண்டி அந்த தீர்த்த நீரை வச்சு தான் இந்த 12 சிவலிங்கத்துக்கு வந்து பூஜை பண்ணிட்டு வந்திருக்காரு. அந்த பூஜையில் வந்து மகிழ்ந்த சிவபெருமான் வந்து மகிழ மரத்துக்கு அடியில் வந்து தேவியுடன் பிரம்மாவுக்கு வந்து காட்சியும் அடைக்கும் தொழிலையும் வழங்குறாரு. அதனால பிரம்மா வந்து மறுபடியும் இந்த இடத்துல இருந்து அவருடைய படைக்கும் தொழிலையும் பெற்று அவருடைய சாப விமர்சனம் அடைகிறாங்க. அதனால இந்த ஆலயத்துக்கு என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய தலையெழுத்தவே இந்த இடத்துல வந்தால் மாற்றி எழுதலாம் அப்படின்ற பக்தர்கள்ட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்களுடைய ஜாதகத்தை வந்து இந்த ஆலயத்தில் வச்சு பிரம்மாவோட திருவடியில் வச்சு பூஜை பண்ணுறாங்க. கோவிலோட சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை வந்து அதிகமான பக்தர்கள் வந்து ஜாதக நோட்டுகளை கொண்டு வந்து பிரம்மாவோட திருவடியில் வச்சு வணங்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் வந்து நல்லா நடக்கிறதா வந்து நம்பிக்கையோட பக்தர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. கோவிலோட முக்கியமான சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அமைந்திருக்கிற தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். பிரம்மாவனால் உருவாக்கப்பட்ட இந்த தீர்த்தம் வந்து 4 புறத்துலேயும் வந்து படிக்கட்டுகள் வந்து அழகாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பிரம்மா உருவாக்கப்பட்ட உள்ள நீர் எடுத்து தான் 12 சிவலிங்க திருமேனிகளுக்கு வந்து பூஜைகளும் செய்துட்டு வந்திருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து மகிழ மரத்துக்கடியில தான் பெருமான் வந்து தேவியோட காட்சியும் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிணற்றை சுற்றி தான் 12 சிவலிங்க திருமேனிகளையும் அமைத்து பூஜைகளும் பண்ணியிருக்காரு. அந்த 12 சிவலிங்க திருமேனிகளோட சந்நிதிகளை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஆலயத்தில் வந்து பார்வதி தேவி வந்து பிரம்ம சம்பத் கௌரியா வந்து பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. பிரம்மதேவன் வைத்து வழிபட்ட சிவனோட லிங்க திருமேனிகள் வந்து தனித்தனி சன்னதியில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சப்தரீஸ்வரர் சன்னதி. இதுக்கு நேர் ஆப்போசிட்ல வந்து ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் சன்னதி இருக்கு. அவருக்கு பக்கத்திலே வந்து ஸ்ரீ மண்டுகநாதர் சன்னதி அமைந்துள்ளது. அதுக்கடுத்த சன்னதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் சன்னதி இருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப பழமையான ஒரு தோற்றத்தோட ரொம்ப ரொம்ப அழகா இந்த சன்னதிகள் வந்து அமைந்திருந்தது. அதுக்கடுத்த சன்னதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜம்புகாந்தநாதர் சன்னதி இருந்தது. அதுக்கடுத்த சன்னதியை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காளகஸ்தீஸ்வரர் சன்னதி இருந்தது. அதுக்கடுத்தது அமைந்துள்ள சன்னதி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதி. ரொம்ப அருமையான ஒரு சன்னதி. பார்க்கறதுக்கு வந்து ஒரு தேர் நிற்கிறது போல அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இந்த சன்னதியை பற்றி சொல்லணும்னா இந்த வளாகத்துக்குள்ளேயே அமைந்துள்ள ஒரு சிறந்த சன்னதியாக இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப பழமையாக இருந்தது. காலத்தால் முற்பட்ட ஒரு ஒரு அழகான கற்கோயில் அமைந்திருந்தது. காந்தார கட்டடக்கலை அமைப்பில் வந்து அமைந்துள்ளது. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து காஞ்சி கைலாசநாதர் ஆலயத்தை பற்றி போட்டிருக்கோம். அதே பாணியில் தான் இந்த ஆலயமும் அமைஞ்சிருக்குது. உள்ள கருவறையில் இருக்கும் சிவலிங்க திருமேனி வந்து ஆவுடை இல்லாமல் அவ்வளோ ஒரு உயரமான ஒரு வடிவில் வந்து அமைந்துள்ளது. ஒற்றைக்கல்லால் செதுக்கப்பட்ட நந்தி பெருமானும் இங்கே முன்னாடி வந்து அமைச்சிருந்தாங்க. ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கட்டடம் வந்து ரொம்ப பழமையாக இருந்தது. அது இல்லாமல் காஞ்சி கைலாசநாதர் ஆலயத்துக்குள்ளர வந்து நம்ம கருவறை சுற்று பிரகாரத்தில் சுற்றி வர்றப்ப மறுபிறவி இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி அதை உள் சுற்றிலே சுற்றி வருவோம். அதே பாணி வந்து இங்கேயும் இருந்தது. நம்ம லிங்க திருமேனி உள் கருவறை சுற்றிலே நம்ம ஒரு முறை சுற்றி வெளியில் வரலாம். ரொம்ப அற்புதமான ஒரு வடிவமைப்பில் வந்து இந்த சிவபெருமான் பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்குள்ளே வந்து நம்ம வீடியோ ஃபோட்டோ எதுவுமே எடுக்கிறதுக்கு வந்து அனுமதி இல்லை. அதனால வந்து நம்ம உள்ள எதுவுமே எடுக்கல. ராஜகோபுரத்துக்குள்ளே நுழைந்தோனுமே பிரம்மதேவர் வழிபட்ட ஈஸ்வரர் வந்து நம்ம வழிபடுறோம். பிரம்மபுரீஸ்வரர் அவரை வழிபட்ட பின்னாடி பக்கத்திலே வந்து பிரம்மாவுக்கு தனியாக வந்து சன்னதி இருக்குது. பிரம்மாவுக்கு வந்து ஃபுல்லாக மஞ்சள் காப்பு போட்டு அந்த மஞ்சளை வந்து பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக வழங்குறாங்க. இந்த ஆலயத்தில் வந்து பிரம்மா பத்மாசனத்தில் அப்படியே தாமரை இதழில் வந்து அமர்ந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தார்.
அவருக்கு பக்கத்திலே வந்து பதஞ்சலி முனிவரோட ஜீவ சமாதி இருந்தது. அங்கேயும் நம்ம வணங்கிட்டு தியானம் பண்ணிட்டு வரலாம். 18 சித்தர்களில் ஒருவர் தான் நம்ம பதஞ்சலி முனிவர். பதஞ்சலி முனிவர் வந்து ஒரு 10 இடங்களில் வந்து அவரோட ஜீவசமாதி இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் பாதாள லிங்கேஸ்வரர் இருக்காங்களோ அங்கே வந்து பதஞ்சலி முனிவர் வந்து ஜீவசமாதி இருக்கிறதா வந்து நம்ம பார்த்து வணங்கிக்கலாம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆலயமாக அமைந்திருந்தது. விளக்கும் 32 விளக்குகளாக வாங்கி பக்தர்கள் ஏற்றிட்டு இருந்தாங்க அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதுக்காண்டி. இந்த ஆலயத்தில் வந்து கடுமையான தோசை உள்ள ஜாதகங்களை எடுத்துட்டு வந்து பிரம்மாவோட பாத திருவடிகளில் வச்சு பூஜை பண்ணி மீண்டும் பக்தர்கள் கொடுக்குறாங்க. அப்போ வந்து கடுமையான தோஷங்கள் நீங்கி நல்ல தலையெழுத்தை வந்து பிரம்மா எழுதுறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பக்தர்கள் வணங்கிட்டு இருக்காங்க. பூஜை பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம், அல்லது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரலாம். மிகவும் முக்கியமான தாமரை பூ வச்சு இந்த ஆலயத்தில் பூஜை பண்ணுறாங்க. இந்த ஆலயத்தில் அமைந்திருக்கும் பிரம்மதேவரும் தாமரை இதழில் பத்மாசன கோலத்தில் தான் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. நீங்களும் ஒரு முறையாவது இந்த திருப்பட்டூரில் அமைஞ்சிருக்கும் பிரம்மாவையும் பிரம்மபுரீஸ்வரரையும் பார்த்து அம்பாளையும் பார்த்து வணங்கிட்டு வாங்க. கோவிலோட இன்னும் செய்திகள் நிறையாவே இருக்குது. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய் பாய்.